வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சனிலிருந்து உங்கள் அம்மா சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னாக்கா கேரளா ஸ்டைல் தான் மலபார் kalathappam செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருள் வச்சுக்கலாம் பார்க்கலாம் வாங்க. 200 கிராம் அளவுக்கு நான் பச்சரிசி எடுத்து இதை வந்து 2 மணி நேரம் ஊற வச்சு தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன் நான். நீங்கள் எந்த அரிசி வேணால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஆனால் பச்சரிசி தான் யூஸ் பண்ணணும். அது எந்த குவாலிட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல. அதில் பார்த்தீங்கன்னாக்கா 200 கிராம்னா இதில் வந்து 300 கிராம் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வாழைப்பழத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு கால் தேங்காய் மூடி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். நெய் கொஞ்சம், 1/4 டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக உப்பு, 2 ஏலக்காய், ஆப்ப சோடா. மொத்த பொருள் இதுதான். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த அரிசியை பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி வேண்டியதுதான். ஸ்வீட் சாப்பிட்றாங்களா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் இது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஏலக்காய், ஜீரகம், இந்த உப்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கணும். நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டால் போதும். துருவி அந்த தேங்காய் இதில் ஆட் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வடித்த சாதம் எடுத்து வச்சுருக்கேன். இது புது சாதம் தான், இதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை மிக்சியில் போட்டு நம்ம நல்லா வழவழன்னு அரைச்சி எடுத்துன்னு வந்துடணும். இதுக்கு பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி கலந்துக்குவோம். ஒரு கப் அரிசினா பார்த்திங்கன்னா 1 கப் அளவுக்கு தண்ணி தாராளமாக சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா வழுவழுப்பாக நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டோம். இதை வேறு வேறு பாத்திரத்துக்கு மாற்றி காட்டுறேன். இது நல்லா தோசை மாவு பார்த்து இருக்கணும். பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சமாக தண்ணி கழுவி ஊற்றிக்கலாம். இதில் ஊற்றிக்கலாம். வெல்லத்தை பார்த்திங்கன்னா நம்ம நல்லா கொதிக்க வச்சு இதில் ஊற்றணும். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டோம். கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிட்டு இந்த தேங்காயையும் வாழைப்பழத்தையும் நம்ம வதக்கி எடுத்துக்க வேண்டியது தான். தேங்காய் எண்ணெய் பிடிக்கிறவங்க தேங்காய் எண்ணெய் ஊற்றி கூட வதக்கலாம். பார்த்திங்கன்னா இதெல்லாம் தேங்காய் நல்லா வதங்கிடுச்சு. வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிட்டு இந்த வாழைப்பழத்தை வதக்கிட்டு வேண்டியது தான். வாழைப்பழம் நல்லா வதக்கியாச்சு. வேறு ஒரு பிளேட்டு மாற்றி வந்துட்டோம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சாச்சு. அதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்குவோம். இந்த நாட்டு சர்க்கரை இதில் ஆட் பண்ணிக்குவோம். நல்லா கொதி வந்ததும் நம்ம அந்த மாவில் சேர்க்க வேண்டியது தான். எந்த பாகு பதமும் தேவையில்லை இதுக்கு. பார்த்தீங்கன்னாக்கா கொதி வந்தாலே போதும். நல்லா கொதி வந்தால் அதில் சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வந்துட்டு இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணி மாவோட சேர்க்க வேண்டியது தான். இந்த நெய்யில் வதக்கின வாழைப்பழத்தை பார்த்திங்கன்னா நம்ம பாதி ஆட் பண்ணிக்குவோம். இதில் மீதியை நம்ம இந்த kalathappam செய்யும்போது யூஸ் பண்ணிக்கலாம். அதை மீதி அதே மாதிரி பாதி தேங்காய் ஆட் பண்ணிக்குவோம். கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்குவோம். கொதிக்க வச்ச அந்த நாட்டு சர்க்கரையை பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாவில் ஆட் பண்ணிக்குவோம். இதில் பார்த்தீங்கன்னா 200 கிராம் அளவுக்கு நம்ம பச்சரிசி எடுத்து ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கோம். அதுக்கு வந்து 300 கிராம் அளவுக்கு நம்ம நாட்டு வெல்லம், இந்த நாட்டு சர்க்கரையை பார்த்தீங்கன்னாக்கா கொதிக்க வச்சு இதில் ஆட் பண்ணியிருக்கோம். அது கூடவே பார்த்தீங்கன்னாக்கா தேங்காய், வாழைப்பழம் எல்லாம் சேர்த்துட்டோம் இதில். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுக்க வேண்டியது தான். பார்த்தீங்கன்னாக்கா அடுப்பை வச்சாச்சு. அது மேலே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆப்போசிட் சட்டி தான் வச்சுருக்கேன் நான். இதில் தான் இதை நம்ம kalathappam போடும்போது நல்லா வரும். கொஞ்சமாக மாவு ஆட் பண்ணால் போதும், ஏன்னா உள்ளே இருக்கிறது வேகணும். பார்த்தீங்கன்னாக்கா லோ ஃப்ளேமில் வச்சே நம்ம வேக வைக்கலாம். மீடியம் ஃப்ளேம் இல்லைன்னா லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம பொறுமையாக அதை வேக வச்சா போதும். நம்ம நெய்யில் வதக்கி வச்சுருந்தோம் பார்த்தீங்கன்னா இந்த வாழைப்பழம், தேங்காய் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தாலும் எல்லாமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மூடி போட்டு இதை வேக வைக்கலாம். இப்போ நம்ம அப்படியே திருப்பி போட வேண்டியதுதான். இப்போ நம்ம இதை பிளேட்டுக்கு அப்படியே மாற்றிக்க வேண்டியது தான். நம்ம ANNAI'S KITCHENல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சூப்பராக நம்ம கேரளா ஸ்பெஷல் மலபார் kalathappam தான் ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப ரொம்ப சிம்பிள் டிஷ் பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு நாட்டு சர்க்கரையும் கொஞ்சமாக நெய், அதே சமயம் பார்த்திங்கன்னா அரிசி, இதெல்லாம் வச்சு நம்ம செய்யும்போது ரொம்ப ஆரோக்கியமானது. பார்த்திங்கன்னா இதை வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி கூட நீங்கள் செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். நீங்கள் பெரியவங்கலேருந்து எல்லாருமே சாப்பிட்லாம். சில பேர் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெயில் செய்வாங்க. நான் நெய்யில் தான் செஞ்சுருக்கேன். எங்கள் வீட்டில் தேங்காய் எண்ணெய் ரொம்ப பழக்கம் கிடையாது. அதனால் பார்த்தீங்கன்னா நான் நெய்யில் தான் செஞ்சேன். தேங்காய் எண்ணெய்லாம் பழக்கம் இருக்கவங்க தேங்காய் எண்ணெயில செஞ்சு சாப்பிடுங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய ANNAI'S KITCHENுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.